பல்லடத்தை குறிவைக்கும் கேரள மருத்துவக் கழிவு புரோக்கர்கள். பல்லடம் அருகே தோட்டத்து குடோனில் மூட்டை மூட்டையாக பறிக்க வைக்கப்பட்டிருந்த மருத்துவ கழிவுகள். கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை ஏற்றி வந்த லாரியை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வேலப்பகவுண்டம்பாளையத்தை சேர்ந்தவர் பொன்னுச்சாமி. இவர் கடந்த 6 மாதங்களாக கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை அனுப்பும் புரோக்கர்கள் மூலம் மருத்துவ கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் ஆகியவற்றை மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து தனது தோட்டத்து குடோனில் எந்தவித அனுமதியும் இன்றி வைத்துள்ளார். இரவு நேரங்களில் இந்த கழிவுகளை எரித்து வட்டல் தயாரிப்பதாக கூறப்படுகிறது. இந்த கழிவுகளை இரவு நேரங்களில் எரிப்பதால் அப்பகுதியில் சுவாசக் கோளாறு, தோல் நோய்கள் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுவதாக பகுதி மக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வந்த நிலையில் இன்று கேரள மாநிலம் பாலக்காட்டில் இருந்து சுஜய், சஹிர் மற்றும் நித்திஷ் ஆகிய 3 பேர் மருத்துவக் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை பொன்னுச்சாமியின் தோட்டத்திற்கு ஏற்றி வந்துள்ளனர். அப்போது லாரியை சிறைப்பிடித்த பகுதி மக்கள் போலீசாருக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பொன்னுசாமியிடம் விசாரித்தனர். இந்நிலையில் தோட்டத்து குடோனில் வைக்கப்பட்டுள்ள மொத்த மருத்துவ கழிவுகளையும் முழுமையாக அகற்றாவிட்டால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என பொதுமக்கள் எச்சரித்ததால் கேரளா பதிவான கொண்ட லாரியை வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் லாரியை சிறைப்பிடித்த பொதுமக்களிடம் பொன்னுச்சாமி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கேரளாவில் இருந்து காலாவதியான மருத்துவ கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் ஆகியவற்றை அங்குள்ள புரோக்கர்கள் மூலம் கமிஷன் அடிப்படையில் பொன்னேரி வாங்கி வந்து இரவு நேரங்களில் எரியூட்டுவதும் தெரியவந்துள்ளது. மேலும் நாளை காலை பொன்னுசாமியின் தோட்டத்து குடோனில் உள்ள அனைத்து குப்பைகளும் அகற்றப்படும் என அதிகாரிகள் உறுதி அளித்துள்ளனர்.
ஓனரா நீங்க?
இன்னொரு பையன். ஏய் தம்பி.
வண்டியில் வந்துங்களா? ஓனரு நீங்க தானா? என்ன, எதுக்காக இப்படி பண்றீங்க? என்னது, எதுக்காக கொண்டு வந்தீங்க? என்ன?
எரிக்கல, இவருக்கும் அந்த கொண்டு வரேன்னு சொல்லி நம்ம எரிக்க அந்த அவர் பிரிக்கிறதாயிட்டம் கொடுத்தது. நம்ம மருத்துவ ஆ.
அவரு தான் சொன்னாரா? ஏங்க, எவரா ஓனரு இந்த?
சார், எங்கள் லேண்டுக்கார்.
நீங்க தான் சொன்னீங்களா?
சார், இது முதல்ல பண்ணிட்டு இருந்தாலும்
பிரிக்கிற ஐட்டம் எல்லாம்.
இருங்க, சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு லீஸுக்கு பிடிக்கிறவனு பிடிச்சானுங்க. பிடிச்செல்லாம் பண்ணி இதெல்லாம் சாக்கு இதெல்லாம் கொண்டு வந்து போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தானுங்க.
சரி.
இப்போ கடைசியில் என்ன ஆகி போச்சு, எல்லாம் பண்ணி போட்டு நான் இந்த தொழிலே வேண்டாங்கன்னு விட்டு போட்டு.
சரி, அப்புறம் மீண்டும் எதுக்கு இப்போ கொண்டு
இப்போ கொண்டே வரலைங்க. இப்போ ரெண்டாவது வந்து
சரி, நான் ஏற்கனவே இங்க வந்து
இல்லை இல்லைங்க சார், சார் உன்னி மேலே இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஐடியா பண்ணியிருந்தேன்.
ஏங்க, இப்ப யார் மேல தப்புன்னு நான் நினைக்கிறது? இப்ப நீங்க எதுக்கு அலோவ் பண்ணீங்க இங்க வர்றதுக்கு கொண்டு வர்றது?
சார், இன்னைக்கு நல்லதா
இடம் கொடுத்தா தான் அவங்க வருவாங்க.
அதைத்தான் நான்
இருங்க, இருங்க. நல்ல நல்ல பொருளுங்க. காசு இருக்காங்க. ப்ளம்ஸ் ரப்பியா ப்ளம்ஸ் பண்ணுறதுக்கு அருமையான சரக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னாரு.
சொல்லுங்க.
சரி, கொண்டு வா ஒரு
இப்ப இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
மோந்து பாக்குறீங்களா?
இல்லை, எனக்கே தெரியாது.
மேடம், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குதுங்க.
இல்லை மாப்பிள்ள, எங்க இருக்குது ஏகப்பட்டது?
எல்லாத்துட்டையும்
ஆமாம், இப்போ ஒரு 4 பாட்டில் போட்டோ எடுத்து வச்சிருந்தா அது
போட்டோவெல்லாம் கிடக்கிறதான் எடுத்திருப்பாங்க. இன்னும் போய் கொண்டு போட்டு எடுக்கிறாங்க.
அறியாமையில இருக்கிறாரு, நீங்களே பாருங்க.
வண்டி போய் ஃபர்ஸ்ட் ஏத்துங்க, இறக்கணும் ஏத்துங்க.
ரிவர்ஸ் போட்டு
இல்லாட்டி இதை இறக்கிட்டு அதை கூட ஏற்றுலாங்க. மரத்தை பூரா இறக்கிட்டு இந்த மாதிரி வேஸ்ட் வச்சுலாங்க. இது இறக்க சொல்லி வேஸ்ட் போகுது.
பர்மிஷன் வாங்கி அதுக்கு உண்டான மெட்டீரியல் என்னவோ அதை வாங்கி பண்ணிட்டுங்க. பூரா கழிவு கேரளாவிலிருந்து வர கழிவுல எல்லாம் பிளம்ஸ் எல்லாம் செய்ய முடியாது.
சொல்லிட்டாங்க.
செருப்பு வேஸ்ட் எப்படி செய்யாது?
சார், அந்த எரிக்கிறது வராமல் நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 4 மணி வரைக்கும் ஃபுல்லாக போய் போய் டைம் பண்ணுறது இல்லைங்க சார்.
நீங்க நைட்டு
எல்லாமே நைட்.
நீங்க என்ன ஏதாவது தொழிலுக்கு நீங்க பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா பஞ்சாயத்துல இதுக்கு முன்னாடி வந்து இந்த தொழில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் அது வந்து வான் பண்ணாரு.
வந்ததில்ல.
அதோட
அப்புறம் எப்படி உங்களுக்கு இது மட்டும் தெரியும், இந்த தொழில் பண்ணலாம்னு எப்படி தெரியும்?
சார், அதை ஒருத்தர் குடோன் வாடகைக்கு விட்டுருந்தாங்க.
சரி, ஏற்கனவே குடோன் வாடகைக்கு விட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நிறுத்தி வச்சிருந்தோம்ல, நாங்க நிறுத்தி தானே வச்சிருந்தோம் ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி பழைய கழிவுலாம் வந்து கொட்டுறாங்க. இது
அவன் வந்து 8-10,000 ரூபாய் எனக்கு பணம் கொடுக்கணுங்க. அதே மாதிரிலாம் விட்டு போட்டு அப்படியே போயிட்டான்.
இப்ப இங்க பாருங்க, இப்ப என்ன பிரச்சனைனா கேரளால இருந்து உள்ள வண்டி வந்திருக்குது, உங்களோட பர்மிஷனோட வந்திருக்கு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா உங்க மேலதான் எஃப்ஐஆர் கொடுக்க சொல்றோம். எஃப்ஐஆர் கொடுத்துடலாமா?
சரி கொடுங்க சார்.
சரி, ஓகே, சரி சரி, நீங்க போங்க.
கொடுங்க.
எஃப்ஐஆர்
நான் ஒரு ஆள் தான் இருக்கேங்க.
நீங்க பதில் சொல்லுங்க.
ஒரு ஆள் இருந்தா ஒரு ஆள்னால ஊருக்கே பிரச்சனை வருது. பண்ணலாமா அப்புறம்?
நான் உள்ளுக்கு போனா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க எல்லாம்.
சரி சரி, அது
அப்ப ஊரே நாசமா போனா பரவாயில்ல, நீங்க பூரா கொண்டாந்து கொண்டு போட்டு எரிச்சிருப்பீங்க.
இப்போ உங்களுக்கு உனக்கு என்ன இடைஞ்சல் பண்ண?
எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் அவர் ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே
அதான் ஈஸ்வர பிரசிடண்ட் கிட்ட சொன்னது, பிரசிடண்ட் சொன்னது எரிக்கிறதே நிறுத்தி போட்டேன்.
இப்ப மறுபடியும் இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கு? அதுதான் கேள்வி. இன்னைக்கு எதுக்கு வந்திருக்குது?
இன்னைக்கு தான் உள்ள
விட்டாச்சுல்ல, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்குது?
இப்ப நாங்க அவர் கூட பேசுறோம்.
இருக்கிற பூரா பைத்தியக்காரன் நீங்க எல்லாம் பண்ணிட்டே இருப்பீங்க.
நான் சொல்றது கேளு. நான் அவனுக்கு பண்ணிட்டு போன தொழில் இருக்குது, அதை நாம
ஒரு பிட்டு வேஸ்ட் இங்க இருக்க கூடாதுங்க.
ஒரு வருமானம்
பூராத்தை முதல்ல இல்ல இல்ல, அது நம்ம பாத்துக்கலாம்.
எவ்வளவு இப்ப தீர்வு பண்ணி தான் ஆகணும்.
இப்ப முதல்ல இருக்கிற முதல்ல அள்ள சொல்லுங்க.
தமிழ்நாடு இதே வேலை மயிரா இருக்குது.
இப்ப எங்க வண்டி எங்க அங்க ஸ்பாட்டுக்கு போக சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஒரு பிட்டு வேஸ்ட் இங்க இருக்க கூடாதுங்க.
மாதிரி புறாத்தி முதல்ல ஏத்துங்க, முதல்ல வண்டியில ஏத்துங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
சும்மா எல்லாத்தையும் பைத்தியக்காரன் பண்ணிட்டு ஒரு போட்டு பண்ணிட்டு.
என் பேர் குமாருங்க. பல்லடம் வட்டம் பணிக்கம்பட்டி கிராமங்க. பணிக்கம்பட்டி கிராமத்தில் வேலப்பகவுண்டம்பாளையம் ஊரில் மருத்துவ கழிவு, கேரளாலேருந்து வர்ற மருத்துவ கழிவு கொட்டி இங்கே எரிக்கிறாங்க. இது வந்து ஒரு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இது ப்ராப்ளத்தை 2 டைம் சொல்லி நம்ம ஸ்டாப் பண்ணி 3ஆவது டைம் இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தங்காட்டி ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கே வந்து இந்த மருத்துவ கழிவை திரும்ப அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. கேட்டுட்ருக்குறோம். செயல் நடந்துகிட்டே இருக்குது. எரிக்கிறாங்க. எரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதிகமான புகை வருது. பக்கத்தில் கிராம மக்கள் எல்லாம் குடியிருக்க முடியல, சுவாச கோளாறு ஆகிட்டு இருக்குது. அதனால 2 டைம் சொல்லிட்டேங்க. 3ஆவது டைம் வரங்காட்டி நாங்கள் இது தவிர்க்க முடியாத காரணத்தினால போராட்டத்தில் இருக்கோம். இது மறுபடியும் அல்லலை அப்படிங்கிற போது கிராம மக்கள் எல்லாம் முடிவு பண்ணி சாலை மறியலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இது க்ளீன் பண்ணல அப்படின்னா அடுத்த கட்டமாக சாலை மறியலுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
பர்மிஷன் வாங்கி பண்ணுறாங்களா இல்லை வாங்காம?
இல்லை, குப்பை எரிக்கிறதுக்கு பர்மிஷன் எப்படி வாங்க முடியாது இல்லைங்களா? இப்போ வேஸ்ட் எரிக்கிறதுக்கு எல்லா பக்கம் பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. இங்கே வந்து 2 டைம் நாங்கள் சொல்லிட்டோம், ப்ராப்பராக சொல்லிவிட்டு இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சொல்லியும் மறுபடியும் அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது மெடிக்கலோட வேஸ்ட்டு, அந்த டைமிங் முடிஞ்சது, எக்ஸ்பிரி ஆனது எல்லா மருந்தும் இங்கே இருக்குது. அது எல்லாமே ஃபோட்டோ வீடியோ ஆதாரமாக நாங்கள் வச்சுருக்கோங்க. அதை வந்து உங்கள்கிட்ட நாங்கள் காமிக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி ஹியூமன் ஆர்கன்ஸ்லாம் ஏதோ எரிச்சாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அது உண்மைங்களா?
ஓ, அந்த மாதிரி இல்லைங்க. அந்த மாதிரி இல்லை. மெடிக்கல் வேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க. அதுபோக சப்பல் வேஸ்ட்டு, அந்த சப்பல் தைச்சு அந்த வேஸ்ட் இருக்குங்களா, பழைய சப்பல், அந்த வேஸ்ட்டு, அந்த தோல் பொருள்கள், மரப்பொருள்கள், மரத்தூள், வேஸ்ட்டு அதிகமாக இருக்குதுங்க. மெடிக்கல் வேஸ்ட் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஐட்டம் தான் நிறைய இருக்குங்க.
இதெல்லாம் எங்கிருந்து வருது? என்ன
இது ஃபுல்லாமே கேரளாலேருந்து வருதுங்க. கேரளா வண்டி இப்போ சீஸ் பண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். போலீஸ்கிட்ட நாங்கள் இது வந்து புகார் வந்து தெரிவிச்சிட்டோம். இங்கே இப்போ வண்டி நிற்கிதுங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக காலி பண்ணால் தான் நாங்கள் அந்த வண்டி விடுவோம்னு சொல்லியிருக்கோம். ஃபுல்லாக காலி பண்ணுற வரைக்கும் நாங்கள் இங்கேயே இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்த கட்டமாக சாலை மறியல் பண்ணலான்ட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோங்க.